Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ இன் ஒன் ரெசிபி தான் பார்க்க போறோம். அதாவது இந்த ரெசிபியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஃபனாவும் சாப்பிடலாம், அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாவும் சாப்பிட்டுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம். சரி வாங்க இது எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்ல வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து பாத்தீங்கன்னா சிம்ல வச்சுட்டு மாவை வந்து நல்லா வறுத்துக்கலாம் வாசனை வர வரைக்கும். கடலை மாவு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்துக்கோங்க.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தா போதும்.
நம்ம இந்த மாதிரிலாம் மாவை வந்து பாத்தீங்கன்னா வறுத்துட்டு யூஸ் பண்ணும்போது நம்ம செய்யற ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். மாவு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வறுத்துட்டு வாசனையும் வருது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்ப ஸ்டவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைட்டா மட்டும் சூடு பண்ணிக்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் வறுத்து வச்ச மாவை போட்டுக்கிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். இதை நல்லா கலந்துக்கிடலாம்.
இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலையை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போறோம். இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேங்காய் துருவல் சேர்க்கறதுனால சேர்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா சேர்த்துக்கோங்க, கொஞ்சமா நல்லா இருக்கும் டேஸ்டா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெது வெதுப்பா இருக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி மிக்ஸ் பண்ண போறோம். மொத்தமா வந்து சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெது வெதுப்பா இருக்கணும் தண்ணி. நம்ம ஸ்டார்டிங்லேயே தண்ணி நிறைய சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தண்ணியா போயிடும். அதனால தண்ணியை வந்து அளவா சேர்த்து மாவை வந்து கொஞ்சம் கெட்டியா வந்து பிணைச்சுக்கோங்க. மாவு நம்ம கையில வந்து ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். நாங்க வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கிராம் மாவு தான் எடுத்து செஞ்சு காட்டியிருக்கோம். நீங்க வந்து உங்க ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி மாவு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கையில வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயை தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளா வந்து உருட்டிக்கலாம். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரவுண்ட் ரவுண்டா உருண்டைகளா உருட்டலாம். அப்படி இல்லைன்னா சிலிண்டர் ஷேப்ல நீளமா உருட்டிக்கலாம்.
இதே மாதிரியே எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். எல்லா மாவையும் உருட்டியாச்சு.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்க உருண்டைகள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இட்லி இட்லி தட்டுல வந்து பாத்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். இப்ப இந்த உருண்டைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆவிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்ப அதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்தி வச்சுக்கலாம். ஸ்டவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு இதுல தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறதுனால சேர்க்கலாம், நல்லா இருக்கும்.
கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கிடலாம்.
இது வந்து பொரியட்டும். ஒரு ஸ்பூன்.
கொஞ்சமாக கடலை பருப்பு போட்டுக்கிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிடலாம்.
இப்ப ரெண்டு மிளகா வத்தல ரெண்டு ரெண்டா பிச்சு போட்டுக்கலாம்.
இதை வந்து லைட்டா வதக்கி விட்டுக்கலாம் நம்ம. இப்ப ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லை, லைட்டா கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இதுல இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வேக வச்சிருக்க உருண்டைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கிடலாம்.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஈவனா மிக்ஸ் ஆகணும். ஸ்டவ்வை வந்து பாத்தீங்கன்னா சிம்லேயே வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே ஓகே இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம்.
குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த ரெசிபி கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஒரு தடவையாவது உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.